இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
இறையேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, எலி ஒன்று பணக்கார வை வைர வியாபாரி வீட்டிலே அந்த வைரத்தை விழுங்கிவிட்டது. அதை பார்த்த அந்த வைர வியாபாரி அந்த எலி பிடிப்பவரை அங்கு அழைக்கிறார். அப்படி அந்த எலியானது தனித்து இல்லாமல் அந்த கூட்டத்தோடு ஓடிவிட்டது என்று எண்ணி அதை பிடிக்க வந்தவரும் அந்த வியாபாரியும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த எலியானது அந்த கூட்டத்தோடு இல்லாமல் தனியாக நின்று கொண்டிருந்தது. அப்பொழுது இந்த எலியை பிடிக்க வந்தவர் மிக எளிதாக அந்த எலியை சுட்டு பிடித்தார். பின்பு அந்த வயிற்றை கிழித்து அந்த வைரத்தை எடுத்து அந்த வைர வியாபாரியிடம் கொடுத்தார். அப்பொழுது அந்த வைவ வைர வியாபாரி அவரிடம் பார்த்து கேட்டது கேட்டபொழுது, நீர் எப்படி இந்த எலியை மட்டும் உன்னால் பார்த்து அவற்றை அடையாளம் கொண்டு நீர் மிக எளிதாக சுட்டிவிட்டு எனக்கு இதை கொடுத்திருக்கிறீரே, அது எப்படி என்று கேட்டார். அதற்கு அவர், இந்த கூட்டத்தில் இந்த எலி இல்லாமல் தனித்து ஒரு தனிமையாக இருக்கின்ற பொழுது இது ஒரு பணக்கார எலியாக இருக்குமோ அல்லது தான் தனித்து நிற்க வேண்டுமோ என்கின்ற எண்ணத்தோடு நிற்பதை பார்த்தேன். அதனால்தான் அவற்றை நான் மிக எளிதாக சுட்டு பிடித்தேன் என்று சொன்னாராம். ஆம், அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நம்மளுடைய வாழ்விலும் நாம் எப்பொழுதுமே வாழ்வில் உயர பகுதியில் நாம் செல்லுகின்ற பொழுது, நம்மளுடைய வாழ்வில் உச்சத்தை அடைகின்ற பொழுதும், ஒரு நிலைக்கு நாம் செல்கின்ற பொழுது நாம் யார் என்றே நாம் தெரிந்து கொள்வதில்லை, புரிந்து கொள்வதில்லை. அதே நேரத்திலே நம்மை கண்ண மறைக்கக்கூடியது எல்லாமே நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த வசதிகளும் வாய்ப்புகளும் தான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாமும் இந்த எலியை போன்று தனித்து தான் நிற்கின்றோம். நாமும் இந்த எலியை போன்று கூட்டத்தோடு இல்லாமல் தனியாகத்தான் இருக்கின்றோம். ஆனால் இன்றைய வாசகத்திலே ஆண்டவர் சொல்லக்கூடியது எல்லாமே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்கு முன் அனைவரும் சமம் என்பதுதான். அப்படிப்பட்ட ஒன்றை தான் தன்னுடைய பணி வாழ்வில் தன்னுடைய சீடர்கள் அவர்களுடைய வார்த்தைகளின் முன் வார்த்தைகளின் வழியாக எல்லோருக்கும் ஜெபிக்கக்கூடியதும் அதுதான். அதனால்தான் ஆண்டவர் இயேசு எல்லோரும் சமமாக இருக்க வேண்டும், ஒன்றாக இருக்க வேண்டும், என்னை போல தந்தையோடு இணைந்து இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். அப்படிப்பட்ட ஆண்டவர் அழைக்கக்கூடிய அந்த அழைப்புக்கு ஏற்றவாறு நம்மளுடைய வாழ்வானது இருந்து கொண்டிருக்கிறதா? நம்மளுடைய வாழ்வானது நாம் எப்பொழுதுமே தனித்து நிற்பதில் பெருமை கொள்கிறோமா? அல்லது தனித்து இருப்பதுதான் என்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். அன்றைய காலகட்டத்தில் யூதர்கள் எல்லோருமே தாங்கள் எடுத்த சட்ட திட்டங்கள் வழியாக தாங்கள் எப்பொழுதுமே தனியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். ஆனால் ஆண்டவரோ அவர்கள் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும், ஒருமித்து இருக்க வேண்டும், அவர்களுடைய கருத்துகளும் சரி அவர்களுடைய வாழ்வும் சரி சரியாக இருக்க வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டார். அதனால் அவர் எல்லோருக்குமே பாதுகாப்பாக தான் இருந்தார். எல்லோரையும் பாதுகாத்து தன்னுடைய த- கரத்தால் வழிநடத்தி வந்தார். ஆனாலும் அவர்கள் தங்களுடைய வாழ்வில் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியாமலும் உணர்ந்து கொள்ள முடியாமலும் தான் என்ற அகங்காரத்திலும் தான் என்ற அந்த மமதையிலும் இருப்பதை பார்க்கின்றோம். ஆனால் அப்படிப்பட்ட எண்ணத்தோடு அவர்கள் இருந்தாலும் ஆண்டவர் இயேசு அவர்களுக்காக எப்பொழுதுமே தந்தையாம் கடவுளிடம் பரிந்து பேசினார். அவர்கள் எப்பொழுதும் நல்ல மனதோராய் இருக்க வேண்டும், அவர்கள் நல்லவற்றையே செய்ய வேண்டும், நல்லவற்றையே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றுதான் அவர் அவர்களுக்காக மன்றாடினார். ஆண்டவரும் அவரிடம் எப்பொழுதுமே ஒன்றாக இருக்க வேண்டும், எப்பொழுதுமே அவர்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதை வெளிப்படுத்தினார் என்று நீங்களும் நானும் அப்படிப்பட்ட மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் நம்மளுடைய வாழ்வில் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இதோ நம்மளுடைய ஆரோக்கிய அன்னையினுடைய திருத்தலத்தை நாடி வந்திருக்கிறோம். பலவிதமான கஷ்டங்களும் பலவிதமான சுமைகளோடும், ஏன் உடல் ரீதியாக மன ரீதியாக நாம் சந்திக்கக்கூடிய போராட்டங்கள், மருத்துவர்கள் கைவிடப்பட்ட சூழ்நிலையிலும் என் தாய் அன்னை மரியாள் என்னை ஒரு பொழுதும் கைவிட மாட்டார், என்னை கரம் கொடுத்து என்னை தூக்கி விடுவார் என்ற நம்பிக்கையோடு நம்மளுடைய வேண்டுதல்களை வைத்து வைத்து நாம் வந்திருக்கிறோம் என்றால், நாம் அந்த அன்னையிடம் கொண்டிருக்கக்கூடிய அந்த நல்ல உறவு, நாம் அந்த அன்னையிடம் கொண்டிருக்கக்கூடிய அந்த பக்தி கலந்த அந்த முயற்சிகளும் நம்மளுடைய நம்பிக்கையும் விசுவாசமும் தான் அவற்றில் அடங்கியிருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட அந்த விசுவாசத்தையும் நம்பிக்கையும் பிரிக்கக்கூடியது நம்மளுடைய வாழ்வில் எதுவாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இன்றைய சூழலில் நம்மை பிரிக்கக்கூடியது எல்லாமே நாம் பயன்படுத்தக்கூடிய செல்போனாக இருக்கட்டும், அல்லது நாம் செய்யக்கூடிய வேலைகளாக இருக்கட்டும், குறிப்பாக நம்மை பிரிப்பது எல்லாமே இந்த செல்போன், இந்த இணையதளம்தான் நம்மை எப்பொழுதுமே பிரிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. கடவுளுக்கு சற்று தூரமாக நம்மை கொண்டு செல்லக்கூடியது எல்லாமே இந்த செல்போனு தான். ஒரு முறை நாம் அந்த செல்போனை எடுத்து விட்டோம் என்றால் நாம் யார் என்பது நமக்கு தெரியாது. அந்த உலகத்துக்குள் நாம் போய்விட்டோம் என்றால் நம்மோடு இருக்கக்கூடிய உறவுகள் யார் என்பதையும் நம்மால் அறிந்து கொள்ள முடியாது, புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் என்ன தேவைக்காக நம்மிடம் வருகிறார்கள், அருகில் வருகிறார்கள் என்பது கூட தெரிய முடிகிறதில்லை. இதைதான் இன்றைய காலச்சூழலில் நம்மளுடைய ஒவ்வொரு இல்லங்களிலும் பார்க்கின்றோம். செல்போனுடைய மோகங்கள் அதிகரித்து கொண்டே போகிறது. அங்கே நல்ல உறவுக்கு இடமில்லாமல் போகிறது. நல்ல ஜெபிப்பதற்கு வாய்ப்புகள் இருந்தும் நாம் ஜெபிப்பாமல் மாறாக அந்த செல்போனுக்குள் நாம் போகின்ற பொழுது என்ன நடக்கிறது, என்ன நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நம்மளுடைய பிள்ளைகளிடமிருந்து நாம் கேட்டுக்கொள்வதில்லை. நாம் ஏன் நாம் செய்யக்கூடிய அந்த வேலையிலிருந்து நாம் வந்தாலும், பலவிதமான சுமைகளோடு வந்தாலும் நாம் அந்த செல்போன் ஒன்றை மட்டும்தான் எடுத்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அதே செல்போனை எடுப்பதற்கு பதிலாக உறவுகளோடு உட்கார்ந்து நாம் சிறிது நேரம் அந்த தேநீர் எடுத்துக்கொண்டோ அல்லது உறவாடுகின்ற பொழுது ஒவ்வொருடைய வாழ்க்கையும் அன்றைய நாளிலே எவ்வாறு இருந்தது என்று கேட்டு தெரிந்து கொள்வதன் மூலமாகவும், நாம் குடும்பத்தோடு இணைந்து ஜெபமாலை ஜெபித்து மன்றாடுவதன் மூலமாகவும் நாம் கடவுளுக்கு இன்னும் அதிகமாக நெருக்கமாகிறோம் என்பதை நாம் இன்றைய நாளிலே புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஓர் அழைத்தலை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறார் என்றால் நாம் எப்படிப்பட்டவர்களாக வாழ வேண்டும், எப்படிப்பட்டவர்களாக மாற வேண்டும் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், நாங்களும் அறிந்து கொள்ள வேண்டும். அதேதான் புனித பவுலடியாருக்கு இன்றைய முதல் வாசகத்திலே மிக தெளிவாக ஆண்டவர் சொல்வது, துணிவோடு இரு, அஞ்சாதே, நான் உன்னோடு இருக்கிறேன் என்று சொல்லி அவரை வழி நடத்துவதை பார்க்கின்றோம். அதே வார்த்தையை தான் இன்று உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் சொல்கின்றார். துணிவோடு இருங்கள், அஞ்சாதீர்கள், உங்களுடைய கண்ணீருக்கு எப்பொழுதுமே நான் ஆசீர்வாதமாய் இருப்பேன் என்று சொல்கின்றார். அப்படிப்பட்ட ஆண்டவருக்கு நாம் முதலிடம் கொடுக்க தயாராக இருக்கின்றோமா? அப்படிப்பட்ட ஆண்டவர் பக்கம் நாம் தேடி வர தயாராக இருக்கின்றோமா? எது நம்மை பிரிக்கிறது? நம்மளுடைய பணமா, பதவியா, பட்டங்களா, அல்லது நாம் வைத்திருக்கக்கூடிய செல்வங்களா? எது என்னை ஆண்டவரிடத்திலிருந்து பிரிக்கிறது? எது என்னை ஆண்டவரோடு தூரத்தில் வைக்கிறது? நாம் பேசக்கூடிய மொழிகளாக இருக்கலாம், நம்மிடம் காணக்கூடிய பல்வேறு விதமான ஏற்றத்தாழ்வுகள், உயர்ந்தவன் தாழ்ந்தவன், ஏழை பணக்காரன் என்கின்ற இந்த செயல்களா? எது என்னை ஆண்டவரிடத்திலிருந்து பிரிக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அதை தான் இன்றைய திருப்பாடலிலும் கூட திருப்பாடல் ஆசிரியர் மிக அழகாக நமக்கு எடுத்துச் சொல்வதும் கூட, ஆண்டவரோடு நாம் இணைந்து பயணிக்கின்ற பொழுதும் அவர் காட்டுகிற அந்த பாதையில் நாம் நடக்கின்ற பொழுதும் எவ்வாறு தாவீது ஆண்டவருடைய ஆசீரையும் அவருடைய பாதுகாப்பையும் தன்னுடைய வாழ்வில் முழுமையாக உணர்ந்து கொண்டு அவற்றை தன்னுடைய வாழ்வில் பெற்றுக்கொண்டு அவர் கடவுளுக்கு ஏற்றபடி உகந்த வாழ்க்கை வாழ்ந்தாரோ, அதுபோல நீங்களும் நானும் அப்படிப்பட்ட உகந்த வாழ்க்கையை வாழ்கின்ற பொழுது நாம் உண்மையாகவே இயேசுவுக்கு சான்று பகரக்கூடிய மக்களாக இருக்கிறோம். அதை தான் தந்தையாம் கடவுளிடம், நான் உன்னிலும் நீர் என்னுள்ளும் இருப்பது போல என்னுடைய மக்களும் ஒன்றாக இருப்பார்களாக, என்னை போல எப்பொழுதுமே சமாதானத்தோடு தன்னுடைய சகோதர சகோதரிகளிடத்தில் இருப்பார்கள் என்று அவர் விரும்புகின்றார். அப்படிப்பட்ட விருப்பத்தை நிறைவேற்றக்கூடிய நாம் கிறிஸ்தவர்களாக, அவருடைய சீடர்களாக, சீடத்திகளாக வாழ்வதற்கு முயற்சி தருவோம். அவர் தருகின்ற அந்த ஆசீரையும் நம் அன்னையினுடைய ஆசீரையும் இந்த திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம். ஆமேன்.